Gudiyatham Pichanurpettai பகுதியில் மகளிர் குழு கடன் சுமார் முப்பது லட்சத்துடன் தலைவி ஓட்டம், உறுப்பினர்கள் காவல் நிலையத்தில் புகார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சானூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பெண்கள் தனியார் உதவிக்குழுக்களில் உறுப்பினராக சேர்ந்து நபர் ஒருவருக்கு முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இக்குழுக்களுக்கு அதே பகுதியைச் சேர்ந்த சாந்தி, சரளா, உமாதேவி, அக்கா தங்கை உள்ளிட்ட மூன்று பேர்கள் குழுக்களை சேர்ந்த எழுபது பெண்களை சேர்த்து உறுப்பினராக கொண்டு தனியார் நிறுவனர்களிடம் பணம் பெற்று சுமார் நாற்பது லட்சம் வரை பெண் உறுப்பினர்களை வைத்து கடன் பெற்று அதனை செலுத்தாமல் உள்ளதை கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கிடையே பாதிக்கப்பட்ட பெண்களை அந்த நிறுவனங்களைச் சேர்ந்த நபர்கள் வீடுகளை தேடி வாங்கிய குழுவின் பணத்தை செலுத்துமாறு வலியுறுத்தி வந்ததாகவும் நாளுக்கு நாள் மேற்படி நபர்களை வீடுகளை தேடி அச்சுறுத்துவதாகவும் கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழு உறுப்பினர்களை குடியாத்தம் காவல் நிலையத்தில் பணத்துடன் ஓடிய குழுவினர் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் கொடுத்து உள்ளனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதிதாக குழு அமைத்து பெண்களை திசை திருப்பி குழு கடன் வாங்கி பணம் கொடுக்காததால் அதிக வட்டி கிடைக்கும் என பேராசை கொண்டு பெண்களை ஏமாற்ற வேண்டும். முன்பின் தெரியாத பெண்களை வைத்து இதுபோன்ற கடன் குழு பெற வேண்டாம், பெண்கள் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
மைக்ரோ மைக்ரோ ஃபைனான்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்துக்கிறேன். ஆக்சிஸ் பேங்க் ஒன்று எடுத்து கொடுத்துக்கிறேன். ஃபைனான்ஸாக ஐம்பதாயிரம் எடுத்து கொடுத்துக்கிறேன். நூறு ஃபைனான்ஸாக இருபதாயிரம் எடுத்து கொடுத்துக்கிறேன். நூறு ஃபைனான்ஸாக பத்தாயிரம் எடுத்து கொடுத்துக்கிறேன். கை மாற்றா இருபதாயிரம் கொடுத்துக்கிறேன் சார்.
மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க?
அவங்க உமாதேவியும் சாந்தி சரளா மூணு பேர் வாங்கணுங்க என் கையில்.
எத்தனை எவ்வளோ பேர் கிட்ட வாங்கியிருப்பாங்க?
அது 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 யாரோ பேர் கேட்டாலும் எனக்கு தெரியாது சார். இருக்கு எங்கிட்ட வாங்கினது மட்டும் இதுதான் சார்.
ஆ,
இருக்கிற உண்மை நான் சொல்லிட்டேன். இதுதான் எங்கிட்ட வாங்கின உண்மை மட்டும்.
இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துரு கொடுக்குறது.
ஆமாம் சார்.
ஆ.